ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற ஆறு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள நிலையில் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாதன். அதாவது ராமேஸ்வரம் மீன்பிடிக்க சென்ற ஆறு மீனவர்களையும் இரண்டு விசைப்படகையும் தற்போது இலங்கை கடற்படையினர் வந்து கைது செய்திருக்காங்க. அதாவது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுல சுமார் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வழக்கம் போல மீன்பிடிக்க, அதாவது மீன்பிடி அனுமதி டோக்கன் பெற்றுக்கொண்டு மீன்பிடிக்க சென்றாங்க. அவர்கள் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு பகுதிக்கிடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் வந்து மீனவர்களாக ராமேஸ்வரம் மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் வலைகளை வெட்டி விரட்டி அடித்ததோடு மட்டுமில்லாமல் இரண்டு விசைப்படகையும் அதில் இருந்த ஆறு மீனவர்களையும் கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதாவது மீனவர்கள் தொடர்ச்சியாக, அதாவது முப்பது வருடங்களுக்கு மேலாக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது, விரட்டி அடிப்பது, வலைகளை வெட்டி விடுவது, இந்த மாதிரி சேதப்படுத்துவது தொடர் நிகழ்வாக தொடர் நிகழ்வாக இலங்கை கடற்படையினால் நடந்து வருகிறது. இந்த நிலையில வந்து ஒரு வருடத்திற்கு மீன்பிடிக்க செல்ல சூழ்நிலையில வந்து இரண்டு மாத காலங்கள் வந்து மீன்பிடி மீன்பிடி தடை காலம் மற்றும் வந்து மழை மற்றும் காற்று கடல் சீற்றம் காரணமாக பாதி நாட்கள் மீன்பிடிக்க செல்ல இயலாமல் இப்படி தொடர்ச்சியாக மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் உடனடியாக வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து அதாவது மீனவர்கள் மீனவர் பிரச்சனையை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மீனவர்கள் வந்து குறிப்பு கோரிக்கையாக உள்ளது. அதாவது ஏற்கனவே வந்து நாகை, ராமேஸ்வரம் மற்றும் புதுக்கோட்டையை சேர்ந்த நாற்பது மீனவர்கள் வந்து இலங்கை சிறையில் இருக்கும் நிலையில வந்து தற்போது வந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து ஆறு பேர் கைது செய்திருப்பது ஒட்டுமொத்த தமிழக மீனவர்கள் மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.